நமக்கு பிடிச்ச பொருளை யாராவது நமக்கு கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம்? எனக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் அப்படித்தானே நம்ம சொல்லுவோம். மனிதர்களாகிய நாமே இப்படி இருக்கும் பொழுது அகிலத்தையே கட்டியாளும் அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்தால் அவர் சும்மா இருப்பார்களா? நாம் வேண்டுவன, நாம் நினைப்பது அத்தனையுமே அம்பாள் நிறைவேற்றுவார்கள். நாளை மறுநாள் வருகின்ற ஆடிப்பூர தினமானது அம்பாளின் பிறந்த நாளாகவே கருதப்படுகின்றது. இந்த திருநாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதிகாலை 4 மணிக்கு நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருத்துவிட்டு உங்கள் வீடுகளை தூய்மைப்படுத்தி பூஜை அறையும் தூய்மைப்படுத்தி வாசலில் கோலம் போடுங்கள். அதன் பிறகு பூஜை அறையில் சென்று அதிகாலை 6 மணிக்கு விளக்கை ஏற்றி விடுங்கள். அதன் பிறகு அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமாக கருதப்படும் சர்க்கரை பொங்கலை செய்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வைத்து உங்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் சரி அதை அம்பாளிடம் சொல்லுங்கள். அம்பாள் நிச்சயமாக அவற்றுக்கு செவி சாய்ப்பார்கள். உங்களுக்கு குழந்தை பேறு வேண்டுமா, கல்யாணமாக வேண்டுமா, வேலை வாய்ப்பு வேண்டுமா, ஐடியில் வேலை வேண்டுமா, ஃபாரினில் சென்று செட்டிலாக வேண்டுமா, இப்படி எண்ணற்ற வேண்டுதல்கள் எதுவாயினும் சரி அவைகள் நிச்சயமாக அம்பாள் நிறைவேற்றுவார்கள். குழந்தை பேறு வேண்டும் என்றால் ஆலயங்களுக்கு சென்று அன்றைய தினம் நீங்கள் யாருக்காவது வளையல்கள் வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒரு பிளவுஸ் பிட்டை வைத்துவிட்டு அதன் மேல் மஞ்சள் குங்குமம் வைத்து சிறிய தட்டுகள் வாங்கி ஒரு 10 பேர் இல்லை 20 பேர் 25 பேர் இப்படி யாருக்காவது தானமாகவும் கொடுக்கலாம். நீங்கள் செய்கின்ற இந்த தானத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேரும் கிட்டும், திருமணமும் ஆகும். நீங்கள் வைக்கின்ற எப்பேற்பட்ட வேண்டுதல்கள் இருந்தாலும் சரி அவற்றையும் அம்பாள் நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள். நாளை மறுநாள் வருகின்ற ஆடிப்பூர தினத்தை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். இவற்றை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்கள். ஓம் சக்தி.